குருவே சரணம். அபிஜித் நட்சத்திரம் மிகப்பெரிய வெற்றியை நமக்கு தரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை எந்தெந்த கிழமைகளில் எந்தெந்த விஷயங்களுக்காக வழிபடணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, திங்கட்கிழமை அபிஜித் நட்சத்திரம் வருகின்ற நேரத்தில் நல்ல வேலை மற்றும் நம்முடைய மேலதிகாரிகளுடைய தொந்தரவு குறையணும் அப்படிங்கிறது திங்கட்கிழமை நம்ம வேண்டலாம். செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் அப்படின்னாலே நிலம் இல்லைங்களா? அப்போது நல்லதொரு வீடு கிடைக்கணும், கடன் அடையணும் அப்படின்ற நோக்கம் உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமையில் அபிஜித் நட்சத்திர நேரத்தில் இந்த வேண்டுதலை வைக்கும் பொழுது அது நிறைவேறும். புதன்கிழமை குழந்தை பாக்கியம். நான் எப்படியோ இருந்தேங்க, இப்படி ஆயிட்டேன், இல்லை இதெல்லாம் இழந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இழந்ததை பெறவும் குழந்தை பாக்கியம் பெறவும் புதன்கிழமை அபிஜித் நட்சத்திர நேரத்தில் வழிபாடு செய்யலாம். வியாழக்கிழமை, இப்போ எனக்கு படிச்சிட்ருக்கேன், ஆனால் இன்னும் பெரிய படிப்பு படித்தேன்னா எனக்கு லைஃப்பில் நிறைய ஒரு அப்பு நடக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் வியாழக்கிழமை அபிஜித் நட்சத்திர நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அதுலேயும் இப்போ நம்ம ஏதாவது புதுசாக நகை வாங்கினோம் அப்படின்னாக்கா அதை கூட இந்த வியாழக்கிழமை அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நம்ம போட்டுக்கும் பொழுது நிறைய நகைகள் சேரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. வெள்ளிக்கிழமை திருமணம் நடப்பதற்கும் நாம் விரும்பியவரை அடைவதற்கும் இந்த காலகட்டத்தை நம்ம பயன்படுத்தி வழிபாடு செய்யலாம். சனிக்கிழமை, என் வாழ்க்கையில் ஏன் தான் இப்படி வம்பும் வழக்கும் வருது, ஒரு சக்ஸஸே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இந்த வம்பு வழக்குகளில் இருந்து விடுபட்டு வெற்றி அடைய வழிபட வேண்டியது சனிக்கிழமை அன்று அபிஜித் நட்சத்திரத்தை. ஞாயிறு, என்னோட கர்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, கர்மா is a boomerang அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த கர்மா அகலணும், நம்முடைய ஆரோக்கியம் மேம்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை அன்று அபிஜித் நட்சத்திர நேரத்தில் வழிபடலாம். சரி, இந்த நேரம் அப்படிங்கிறது நான் நிறைய பதிவுகளில் இதை பற்றி போட்டிருக்கேன். ஆனாலும் இப்போவும் திரும்பவும் சொல்கிறேன். சூரிய உதயம் முடிந்து அதிலிருந்து 6 மணி நேரம் கணக்கு பண்ணினீங்க அப்படின்னா ஒரு ஒரு நாளைக்கும் மதியம் 11:40லேருந்து 12 மணிக்குள்ளே ஆரம்பித்து அதிலிருந்து ஒரு 30 நிமிஷம் கணக்கு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ஒரு 2 தீபம் ஏற்றி வச்சு இந்த கிழமைகளுக்கான உங்களுக்கான எந்த விஷயம் வேணுமோ அதை வழிபடும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். நன்றி.